Tamil சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 1 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். இன்று நீங்கள் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்பு உண்டு. எதிரிகள் உங்கள் வாழ்க்கையில் இடையூறுகள் ஏற்படும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர்கள் உங்கள் முயற்சிக்கு சற்று ஆதரவாக இருப்பார்கள். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த உதவி இன்று கிடைக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். வியாபாரத்தில் பணியாளர்கள் சில பிரச்சனைகளால் ஏற்படக்கூடும். மகாலட்சுமி இன்று நீங்கள் வழிபட உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளும் கையிருப்பு கரையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். நன்றி. மீண்டும் வணக்கம்.